இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செல்லம்மை படத்தில் ரீமா சென், பரத் ஆகியோர் இளம் வயசு காட்சிகளில் குட்டி ரீமா சென்னா நடிச்சிருந்தது யார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விஜய் டிவியோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் தற்பொழுது சின்னத்திரை ரசிகர்கள் அதிகம் கவர்ந்த தொடர்களில் ஒன்றா இருந்துட்டு வருது. கூட்டு குடும்ப கதை, அதில் வர பிரச்சனைகள், எதிர் வீட்டில் சண்டை அப்படின்னு பரபரப்பாக போயிட்டுருக்கு இந்த சீரியல். இதில் பாண்டியனோட கடைசி மகள் அரசி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க சத்யா சாய் கிருஷ்ணன். அரசியாக நடிச்சிட்டு வர சத்யா சாய் ஏற்கனவே ஏராளமான படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. விஷாலோட செல்லம்மை படத்தில் சின்ன வயசு ரீமாசனா நடிச்சிருந்தது அவங்க தான். மேலும் சில திரைப்படங்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.